அகழ்ந்து ஆய்தல் அப்படின்னா அகழாய்வு, இங்கிலீஷில் எக்ஸ்கவேஷன் பேர். ஸோ இந்த பூமியை தோண்டி இதுக்குள்ள இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா கோடு கோடாக போட்டிருப்பாங்க. இந்த பள்ளத்தில் ஒவ்வொரு கோடும் வந்து ஒரு தலைமுறையை சேர்ந்ததும்பாங்க. 300 வருஷம்னு சொல்லுவாங்க. 300 வருஷம், அது 600 வருஷம். ஸோ அந்த மண்ணோட கலரை வச்சு படிமங்களை வச்சு முடிவு பண்ணுவாங்க. சரியா? ஸோ இங்கே பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பேனரில் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா 7ஆம் கட்ட அகழாய்வு வரைக்கும். இப்போ பாரு, இது முதல் இங்கே இருக்கு பாரு, முதலாம் கட்டம், இங்கே வந்து பாரு 4ஆம் கட்டம், 5ஆம் கட்டம், 6, 7. ஸோ ஒவ்வொரு அகழாய்வுலையும் என்னென்ன விலை மதிப்பான பொருட்கள் எடுத்தாங்க, அந்த பொருட்களை வச்சு தான் உலகத்திலேயே ஆதி தொல்குடி தமிழ்குடி, உலகத்திலேயே முதன் முதல்ல எழுத்துக்களை கண்டுபிடிச்சது தமிழ் இனம். இதெல்லாம் வந்து சரியா?
எவ்வளோ ஆழமாக தோண்டியிருக்காங்கல்ல?
நம்ம கண்டுபிடிக்க நம்ம உணரக்கூடிய மிக சிறப்பான விஷயம்.
ஒரு 30 அடி இருக்குமா?
புரியுதா?
40-50 அடி இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தமிழர்களுடைய பெருமையை உலக அளவில் வந்து பறைசாற்றின இடங்கள். இப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம நிற்கிற இடம் பேர் என்னது?
ம்.
இப்போ நம்ம நிற்கிற இடம் எது? கீழடி அகழாய்வு பண்ண இடம். அப்ப என்ன அர்த்தம்னா நம்மளுடைய மூதாதையர்கள் இந்த பகுதியில தான் வாழ்ந்திருக்காங்க. சரியா? ஸோ இங்க இருக்கக்கூடிய அந்த மண்ணோட அந்த லேயர்கள்லாம் அதை பறைசாற்றுது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அந்த மண்ணோட கலரும் மண்ணோட தன்மையும் மாறுபடும். சரியா? ஸோ இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அவங்க பயன்படுத்தி ஏதோ ஒரு காலகட்டங்களில் அவங்க பயன்படுத்தினது. இன்னைக்கு அது புதஞ்சிருந்து இத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் வெளியில வந்து தமிழனுடைய ஆதி பெருமையை உலகத்துக்கே பறைசாற்றுறது. சரியா? ஸோ இதை பார்க்கும்போது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு எண்ணம் வரணும். இங்கே இந்த ஓடுகள்லாம் முன்னாடி குமிஞ்சு கிடக்கும். நாங்கள் ஒன்று ரெண்டு பெர்மிஷன் கேட்டு எடுத்துட்டு போனோம். ஸோ அதெல்லாம் யாரோ நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ண ஓடு, அப்படிதானே?
5ஆம் கட்டம். எங்க?
ஆமா, அந்த இருக்கு. அந்த இருக்கு டீச்சர்.
ஆமா. ஆ ஆ, ஆ, எலும்பு கூடு. அதை தான் இங்கே பிக்சர்ல கொடுத்துருக்காங்க. என்ன இந்த இருக்குல்ல இந்த பிக்சர்ல.
நுட்பம் இரும்பு அறிவாள், இரும்பு அறிவாள் அயன் சிக்கல் இல்லையா?
நம்ம பார்த்தோம்ல.
இது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அருவா வந்து வேகமா போயிடும். அறுக்கிறதுல எல்லாத்துலயுமே மண்ணருவாள் தான். சிக்கல் அப்படின்னா மண்ணருவாள், மண்ணருவாள் தான். இது பாரு, கருப்பு சிவப்பு ரெண்டு வண்ணத்திலான பானை. ஏன்னா ஒரே மண்ணு சுட்டோம்னா ஒரே கலர் தானே வரும். ஆனா அதுல ஒரு நுட்பத்தை பயன்படுத்திருக்கேன், இன்னோவேஷன். அதாவது invention happens once, but innovation happens many times. இது பாரு, நீள் கழுத்து, அந்த குடுவை பாரு, வாய் சின்னதா வச்சு. இதெல்லாம் வந்து நம்ம இப்போ கேன் தூக்கிட்டு வரோம்ல, அந்த மாதிரி தூக்கி போறதுங்களுக்கு மூடி போட்டு அழகா பத்திரமா கொண்டு போறதுக்கு வசதி. இங்க இது மீன் மீன் வந்தோமா இல்ல, பெரிய வாய் வாய் அகண்டு இந்த குளம் வைக்கிறது.
அந்த காலத்துல
மிகப்பெரிய
ஸ்டார்ஸ்.
மணிகளா? ஆமா, இதெல்லாம் மணிகள் தான். அந்த கோர்த்து தான் கழுத்துல போட்டு வந்திருக்காங்க. ஓகே, புள்ளி வச்சிருக்க, அப்ப இல்லாதே இருக்கும். சரியா? அதே இடத்துல திரும்ப வருது. தோட்டத்தில் தோ இ தா. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்க்கணும். இதுதான் தமிழி. இது பிராமி மொழின்னு முதல்ல சொல்லிக்கிருந்தாங்க. இப்ப பிராமி சொல் கிடையாது, இதெல்லாம் தமிழ்னு சொல்லி தமிழோட ஆதி சொல். இதெல்லாம் கல்வெட்டுக்கள்ல இதுதான் இருக்கு. புரியுதா? ஆஹா, நீ தொடர்றதுலே இருக்கு, என்ன கவனிக்க மாட்டேங்குது. இது வந்து வந்து ஒரு தடவை கவனிச்சா அடுத்த தடவை கரெக்டா போட்டுருவேன். இங்க பாரு, இதை மறுபடியும் பாரு. ஈ வந்து 3 புள்ளி இருந்திருக்கு. கவனி. அப்ப இது என்ன லெட்டரா இருக்கும், இது என்ன இருக்கும்? புள்ளி வச்சிருக்கு. புள்ளி வச்சாலே வந்து புள்ளி வச்சிருக்கு தான். இந்த கீழே இருக்கு. இது வந்து மேல இப்படி போயிருக்கா, இது இம்மு தான் இந்த இப்படி இருக்கு. இம்மு வந்து இந்த மாதிரி ஷேப்ல போட்டிருக்காங்க. சொந்தம் பந்தம் எது வரும் இல்ல. இது வந்து சோ சா சாயல்ல இருக்கா? அப்படி பார்க்கணும்.
ஒரே தாலியினுள் இருவரின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. புறநானூறு பாடலில் வரும் இருவரை புதைக்க ஏதுவாக அகலமாக செய்யப்படும் முதுமக்கள் தாலி என்ற கூற்றை உறுதி செய்கிறது. இது உண்மைதான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு மேலே வந்து அந்த 2 லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாரு. களம் செய் கோவே களம் செய் கோவே வியன் மலர் அகன் பொழில் ஈமத்தாழி அகலிது ஆக மனைமோ அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல. அதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஆனா இரும்பாலான ஒரு கோடாரி செஞ்சதுக்கு அப்புறம் ஒரே நாள்ல 10 மரங்களை வெட்டிடலாம். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உழுகிறோம்னு வச்சுக்கோ, மரக்கலப்பையை வச்சு உழுதா அரை அடி கூட உழுக முடியாது. இரும்பு கலப்பை செஞ்சு வச்சு உழுகும் போது 2 அடி உழுத. ஸோ இரும்பு கண்டுபிடிச்ச உடனே மனிதனுடைய வளர்ச்சி வந்து பல மடங்கு வந்துருச்சு. சரியா?
கடல் வழி வணிகம். இப்போ உள்ள போ.
கடல் வழி வணிகம், சீ ட்ரேட். வாங்க, கடல் வருது. ஏய் வாங்க, லைனா வா. இதெல்லாம் முதல்ல கண்டுபிடிச்சு பாய்மர படகு. இந்த பாய்மரம் கவனி, இந்த கப்பல் வந்து கடல்ல போய் இருக்கும்போது காற்று அடிச்சுன்னு வச்சுக்கோ, இந்த பாய்மரத்தை அவுத்து விட்டுருவாங்க. அது இந்த காற்றை தடுக்கும். தடுத்த உடனே காற்றை தள்ளுமா, அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஸ்பீடா போகும். புரியுதா? ஸோ இந்த பாய்மர படகு தான் மனிதன் வந்து முதல்ல கண்டுபிடிச்சது. மேப்பல்ல பாய் பெரிய பெரிய போர்வை மாதிரி அது தொங்க விட்டுன்னு வச்சுக்கோங்க. கப்பல் வந்து காற்று வந்து அடிக்கும், காற்று அடிச்சு தள்ளி மறைச்சிச்சுன்னு வச்சுக்கோ.
காத்து மோதும்ல, படகு வேகமா போகும். ஏன்னா மனுஷன் வந்து கல்லுக்கும் இரும்புக்கான வித்தியாசத்தை உணர்றேன். இரும்பு தாதை எடுத்துட்டு போய் உலைகள் ரெடி பண்றாங்க, மண் உலைகளை அதுக்குள்ள போட்டு கீழே தீய வச்சு இந்த உள்ள கொட்டுறாங்களா, அந்த இரும்பு தாதுகளை பூரா உள்ள கொட்டுறாங்க. மூலப்பொருள்கள்ங்கிறது இரும்பு தாது தான். இப்ப கூட நீ ஒரு காந்தத்தை வச்சு மண்ணில் அப்படியே தேய்ச்சனா என்ன கிடைக்கும்? இரும்பு தாது கிடைக்கும்ல. அதை மேலே கொட்டி கீழே விறகுகளை அடுக்கி இது ஒரு துருத்தின்னு பேரு. இது வழியே காத்து போக போக இந்த அமுக்குறாங்க பார்த்தியா? இப்பயும் உலைகள்ல எல்லாம் பார்த்துருக்கீங்களா, துருத்தி வச்சிருப்பாங்க, காலை வச்சு மிதிப்பாங்க. ஆக்சிஜன் உள்ள போகணும் இல்லையா? உள்ள போய் அந்த உலை வந்து வெறும் இதை மட்டும் வச்சு இழுப்பாங்க.
முன்னால அந்த தெருக்கல்ல வந்து ஈயம் பூசுறதுக்கு வருவாங்கல்ல சார், அவங்க யூஸ் பண்ண முன்னால தெருக்கல்ல ஈயம் பூசுறதுக்கு வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க.
இந்த உலை வந்து என்னம்மா? ஆமா, இஎம்எஸ் வருவாங்கல்ல, அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இன்னமும் பட்டறைகளை தான் வச்சிருக்காங்க.
ஆ.
ஸோ நல்லா வெந்து அதுக்கப்புறம் உலையை உடைப்பாங்க பாருங்க. இதை உலையை உடைச்சு இதை உடைச்சிருவாங்க. உடைச்சு உள்ள இருக்கக்கூடிய இரும்புகளை பூரா எடுப்பாங்க. இப்போ என்ன செஞ்சிரும்னா தாதுக்களை ஹீட் பண்ணும்போது என்னன்னா அது உருகி மொத்தமாக ஒரே இதாயிரும். சரியா? அந்த இரும்பை எடுத்துட்டு வந்து மறுபடியும் வெப்பமூட்டுவாங்க. வெப்பமூட்ட உடனே அது கொல கொலன்னு ஆயிரும், குழம்பு மாதிரி ஆயிரும். அந்த இரும்பு குழம்பை தான் அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களா, மண்வெட்டியா, கலப்பையா, கடப்பாறையா, வாளா, கத்தியா, என்ன உருவத்துக்கு வேணுமோ அதில் வச்சு சுடு இரும்புல வந்து அடிப்பாங்க.
ம்.
அடிக்கிறாங்க பார்த்தியா? சுடு இரும்புல அடிச்சா தான் அது நம்ம நினைக்கிற ஷேப்புக்கு வரும். இறுகி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வராது. அந்த சூடான இரும்பை கூட அப்படியே தணிப்பாங்க. சூடை வந்து தணிச்ச உடனே அது இறுகிரும். வாழாயுஸ் பார்த்தியா? அது நம்ம முல்லைப்பாட்டுல சொல்லியிருக்காங்க, இரவு பகல் செய்யும் தின்பிடி ஒள் வாள். பார்த்தியா? வாள் செய்யும் நுட்பம் அப்படியே தெரிஞ்சிருக்கு. நெசவு பருத்தி பெண்ணின் பணுவல் என்ன, எப்படி வந்து பருத்தியிலிருந்து அவை நூல் எடுத்து செஞ்சா கை துண்டுகள் இதுல வந்து பாரு. முதன் முதல்ல ஆடை உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் நாகரிகம் வளர ஆரம்பிச்சிச்சு. கவனி, இரும்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் மனிதனோட வளர்ச்சி இருந்துச்சா? பருத்தியில இருந்து ஆடை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நாகரிகம் வளர ஆரம்பிச்சிச்சு. இந்த சொல்றாங்க பாரு, முல்லைப்பாட்டுல சொல்ற வரிகளை பாரு, இந்த மாதிரி இருந்து பாரு, அவங்க எப்படி வந்து ஆடை தயாரிக்கிற நுட்பத்தை கண்டுபிடிச்சாங்க. சாயப்பட்டறைகள் பாரு, அப்பயே வந்து நெசவு தொழிற்சாலை, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வச்சிருந்திருக்காங்க. டெக்ஸ்டைல்ங்கிறது ஒரு நாகரிகத்தினுடைய உச்சகட்ட வளர்ச்சி. புறநானூற்றுல 125 பாடல சொல்லியிருக்காங்க, பருத்தி பெண்டிர் பணுவல். பருத்தி தான் அப்ப, வேற ரெக்ஸினோ பாலித்தீனோ கிடையாது, கெமிக்கல்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. பருத்தி பஞ்சை வச்சு அதை நூலா மாத்திருக்காங்க. ஏன்னா அந்த பஞ்சை வந்து ஒன்னோட ஒண்ணு சேர்த்து சேர்த்து ஒரே நெய்யா கொண்டு வரும்போது நீளமான நூலா கிடைச்சிருக்கு. அதை கொண்டு போய் சாயம் விட்டுருக்காங்க. வண்ணப்பொடிகள் எப்படி தயாரிச்சிருப்பாங்க? பழங்கள், கொட்டைகள், விதைகள், சரியா? இதெல்லாம் அரைக்கும் போது ஒரு ஒரு வண்ண கலவை கிடைச்சிருக்கு. இப்ப மாதிரி கெமிக்கல்லாம் கிடையாது. உலர வைத்தல், அந்த நூலை அதுல முக்கி காஞ்ச வச்ச உடனே ப்ளூ கலர்ல, பச்சை கலர்ல, அந்த மாதிரி இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அப்புறம் அதை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நூலெல்லாம் ஒண்ணு சேர்த்து, இதுதான் முக்கியமானது, தறி நெசவு செய்தல், கைத்தறி மூலம் நெய்தல். நம்ம வரும்போது சோழவட்டி வந்தோமா, அதாண்டி குன்னத்தூர்ல இருக்கா, அங்கேயும் இன்னும் அந்த நெசவு செய்யறாங்க. குன்னத்தூர் கைலிகள்லாம் இன்னும் ஃபேமஸ். வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன்னா, நூல் ஒவ்வொரு நூலையும் நெருக்கிறது.
அப்பவே பாரு, இலையணி வாழா ஒன்பூ கலிங்கம். அப்பவே பாரு, அவங்க வந்து சீப்புகள் செஞ்சிருக்காங்க, அணிகலன்கள் செஞ்சிருக்காங்க.
சீப்பு கூட இப்படி இல்லை சார்.
ஆமா,
இந்த இப்படி
நாகரிக குறிகள் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மண்பானை செய்யும் தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்காங்க. அதுக்கான தொழிற்கூடங்களை அமைச்சிருக்காங்க. முதல் ஸ்டெப் வந்து களிமண்ணை இலகுவாக்குதல். பானை செய்வதற்கான மண்ணை எடுத்து அதை தண்ணி ஊற்றி நல்லா மிதிச்சிருக்காங்க. மிதிச்சு அதை நல்லா இலகுவாக்கி அதுக்கப்புறம் சக்கரத்தினோட உதவியால, சக்கரம் கண்டுபிடிச்சாங்க அதுக்கு முன்னாடியே. அந்த சக்கரத்துல அந்த களிமண்ணை கொண்டாந்து வைப்பாங்க. சென்டர்ல வச்சு அந்த சக்கரத்தை வேகமா சுத்தி விட்டுட்டு கையை அதுக்கு ஏற்ற மாதிரி லகுவா வைக்கும் போது அந்த ஸ்பீடுல அது ஒரு பானை மாதிரி உருவாகும். பார்த்தியா, மண் வந்து எப்படி பானையை வட்டம் உருவாகுது. அப்புறம் ஒரு நூலை வச்சு அதை சரட்டுன்னு அறுத்து எடுப்பாங்க. அதை வந்து வேகமாக அறுத்து எடுக்கணும். அந்த படத்தை மாதிரி மெதுவாக வராது, சரட்டுன்னு எடுப்பாங்க. கடைசியில் அந்த அடிப்பகுதியை தட்டி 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 சரி பண்ணுவாங்க. பண்ணிட்டு அப்புறம் இப்போ அது பச்சை மண்ணா இருக்கும், சரியா? அப்போ தண்ணி ஊற்றுனோன்னா அப்போ உடஞ்சி போயிடும். ஸோ அந்த பானையை வந்து சுடணும். சுட்டா இங்கே பாரு, 2500 ஆண்டுகளுக்கு அப்புறமும் இப்படி இருக்கு பாரு. ஸோ யாரோ நம்மளோட மூதாதையர்கள் வந்து சுட்ட பானை தான் இந்த பானை. சூளை ரெடி பண்றாங்க பாரு. சூளை ரெடி பண்ணி, சூளைன்னா என்ன, அந்த தட்டை மாறு விறகுகளை வச்சு அடுக்கி அதை எரிப்பாங்க. எரிச்சு அதை நல்லா எரிஞ்சு அந்த பச்சை மண்ணெல்லாம் சுட்டு ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறம் அதை எடுப்பாங்க. எடுத்து வச்ச பானை தான் இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமும் நம்ம கண் முன்னாடி இருக்க இந்த பானைகள். ஸோ இதை தொடரும்போது எனக்கெல்லாம் அப்படியே சிலிர்க்கும். இதெல்லாம் யாரோ ஒரு சுற்றுப்பாரு, யாரோ. தமிழன் வந்து முதல் முதல்ல என்ன பண்றேன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேர சோழ பாண்டிய நாடுகள்ங்கிறது முல்லை பெரியாறு, காவிரி ஆறு, வைகை ஆற்ற கரைகளை குடியமர்றாங்க.
காளிராஜ் சிடம்.
சரியா? ஒரு சமூகமா வளர்றானா மட்பானைகளை மண்ணை வச்சு பானைகள் செய்யறானா. இரும்பு கண்டுபிடிச்சிட்டானா உற்பத்தியை பெருக்கிறேன், பல ஆராய்ச்சிகள் பண்றேன், கடல்ல போறேன், முத்துக்களை எடுக்கிறேன், மணிகளை கண்டுபிடிக்கிறேன். இப்ப இதெல்லாம் பண்ணி என்ன செய்யறேன்னா அவன் ஒரு கூட்டு வாழ்க்கை வாழ்ந்து உற்பத்தியை பெருக்கிறான். அப்ப உற்பத்தியை பெருக்கிற உடனே என்ன ஆகும்? நிறைய குமிஞ்சிருது, பொருள் குமிஞ்சிருதா, அதெல்லாம் என்ன செய்யும்?
வணிகம் வணிகம்.
விற்கணும்ல. அங்கதான் வணிகம் வந்து யூஸ் ஆகும். புரியுதா? எப்போ ஒருத்தன் வியாபாரம் பண்ணுவேன், அவன்கிட்ட மிதமிஞ்சி இருந்தா தான் வியாபாரம் பண்ணுவேன். அப்ப இதனாலேயே தெரியுது தமிழினம் வந்து ஆதியிலேயே மிகச்சிறந்த இனம். உற்பத்தி வந்து பல மடங்கு பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு தான் மேலை நாடுகளோட வணிக தொடர்பு ஆரம்பிச்சிருக்காங்க தமிழர்கள். உள்நாட்டுக்குள்ள நடந்தே போய் வித்திருக்காங்க. அது ஒரு பக்கம். கடலை பார்த்திருக்கேன், இந்த கடலை எப்படி நம்ம ஆள்றது அப்படின்னு கப்பல், தோணி, தெப்பம் இந்த மாதிரி படகுகளை கண்டுபிடிச்சிருக்கேன். அகநானூறுல அதை சொல்லியிருக்காங்க. யவனர் தந்த வினைமான் நன்கலம். யவனர்கள் அப்படிங்கிறவங்க படகுல வந்து பயணம் பண்ணி பாரு. இவன் வந்து அந்த பானைகள்ல கப்பலை வரைஞ்சிருக்கான். கப்பலை பானையில் பொறிக்கும் வண்ணம். இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய மட்பாண்டங்கள்ல கூட இந்த கப்பலோட வடிவம், மீனோட வடிவம் எல்லாம் இருக்கு.
ஆமாம்.
அப்ப அவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கப்பல் கட்டியிருக்காங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. சரியா? பாத்திரங்களை பயிர் அடிக்கிற மாதிரி பானை ஓடுகளை வரைஞ்சிருக்கான். இது உள்நாட்டு வணிகம். தான் செஞ்ச நிறைய பானைகள், விளைபொருட்கள் இது எல்லாத்தையும் சந்தைகளை வித்திருக்கான். அது போக வெளிநாட்டுல போய் விற்கணும்னு ஆசை வந்துருச்சு. இந்த கடல்ல கப்பல் செஞ்ச உடனே கடல்ல நீந்தி கடல்ல போறேன். பாரசீகம், ரோமாபுரி, அரேபியா, சீனா எல்லா நாட்டுக்கும் போறேன்.
பண்டைய தமிழர்களின் வணிகம்.
வணிகம், வணிகத்துல தமிழர்கள் வந்து அந்த காலத்துல கொடி கட்டி பறந்திருக்காங்க. பிசினஸ் அப்படின்னு பேரு. பாரசீகம் எல்லாம் போயிருக்கேன்.
பண்டைய தமிழர்கள் கடல்வழி வணிகத்தில் சிறந்து விளங்கினர்.
ஆமா, வாசனை பொருட்கள் முக்கியமா சார் சொன்ன மாதிரி. இங்க பாரு, அது பாரு, துடுப்புகள் பாரு.
ஏலக்காய், பட்டை, கிராம்பு.
ஆமா, நம்ம நாட்டுல உற்பத்தி விளைவிச்சு கிடைக்கிறது மெயினான பொருட்கள் வாசனை பொருட்கள் தான்.
பல்வேறு மேலை நாடுகளுடன் நெருங்கிய வணிக தொடர்பினை வைத்திருந்தனர்.
மிளகு, ஏலம், சரியா? அப்புறம் இவனோட கண்டுபிடிப்பு, உபரி விதமான உற்பத்திகள், தனக்கு போக மிச்சம் உபரி பொருட்கள் எல்லாத்தையும் இந்த கப்பல்களை ஏற்றிக்கிட்டு பாய்மரம் தொங்க விட்டுருக்கானா, அதுல கொண்டுகிட்டு பெரும் பெரும் மரக்கலங்கள்ல வச்சுக்கிட்டு எல்லா ஏரியால போய் வித்திருக்காங்க.
அகநானூற்றின் 149வது பாடலானது யவனர் தந்த வெண்ணிமான் நன்கலம் என்று குறிப்பிடுகிறது.
அப்படித்தான் அரேபியால வித்து குதிரை வாங்கிட்டு வந்தேன்.
கப்பல் ரூபம் பொறிக்கப்பட்ட பானை ஓடு அழகன்குளம் அகழாய்வில் கிடைத்துள்ளது.
சீனாவுல வித்து அதுக்கு பதிலா சீன பட்டுகள் வாங்கிட்டு வந்தாங்க. சீன பட்டுகள்ங்கிறதெல்லாம் ரொம்ப விலை உயர்ந்தது, சரியா? ஒரு பட்டு சேலையை மடிச்சு ஒரு தீப்பெட்டிக்குள்ள வச்சிடலாமா, அவ்வளவு மென்மையா நெய்வாங்களா அவங்க, நூலாம்பட மாதிரி.
அரசர் வந்து அவரோட மோதிரத்துக்குள்ள வெளிநாடு போகும்போது
ஆமா, வச்சிருவாரா, அவ்வளவு
பண்டைய தமிழர்கள் உள்நாட்டு
மோதிரத்துக்குள்ள வச்சு எடுத்துட்டு
மெல்லிசா நெய்யக்கூடிய அளவுக்கு அவன் திறமையா இருந்திருக்கான்.
வணிகத்திலும் தலை சிறந்து விளங்கினர்.
சோ வாணிகம் என்ன பண்ணிருக்குன்னா, நம்ம பொருளை அவனுக்கு கொடுத்து அவன் பொருளை நம்ம கொண்டு வந்து, வேற ஒண்ணும் இல்ல, குலோப் ஜாம் இருக்குல்ல, அதுவே மேற்கு வங்காளத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரம் பண்ண போனவங்க தான் அதை இங்க வந்து நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அது தமிழர்கள் கண்டுபிடிச்சது இல்லை. ஸோ ஒரு நாட்டோட பொருள் இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கு அடிப்படையா இருந்ததே இது வணிகம் தான், சரியா? அந்த வணிகத்தை தமிழர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மிக சிறப்பாக செஞ்சாங்கிறது இந்த அகழ்வாராய்ச்சி மூலம் நமக்கு தெரியும், புரியுதா?
பண்டைய தமிழரின் வணிகம். பண்டைய தமிழர்கள் கடல்வழி வணிகத்தில் சிறந்து விளங்கினர்.
சீன பட்டுகள்லாம் இங்க இருக்குன்னா என்ன அர்த்தம்? சீனாவுக்கு இங்கேயும் போயிருந்திருக்கும். ரோமாபுரியில நம்ம நாட்டு முத்துக்கள் கிடைச்சிருக்கு. அப்போ ரோங்கிறது என்ன? ஐரோப்பா கண்டம், அங்க வரைக்கும் நம்ம போயிருக்கோம் அர்த்தம், சரியா?
பல்வேறு மேலை நாடுகளுடன் நெருங்கிய வணிக தொடர்பினை.
இதெல்லாம் வச்சுதான்
இது வந்து ஃபுல் வியூ என்ன, கீழடியோட ஃபுல் வியூ இது. இந்த பழங்காலத்து டைப்ல வந்து அந்த ஓடெல்லாம் போட்டு அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
நாகரிக குடிகள் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மண்பானை செய்யும் தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்காங்க. அதுக்கான தொழிற்கூடங்களை அமைச்சிருக்காங்க. முதல் ஸ்டெப் வந்து களிமண்ணை இலகுவாக்குதல். பானை செய்யறதுக்கான மண்ணை எடுத்து அதை தண்ணி ஊற்றி நல்லா மிதிச்சிருக்காங்க. மிதிச்சு அதை நல்லா இலகுவாக்கி அதுக்கப்புறம் சக்கரத்தினோட உதவியால சக்கரம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடியும் அந்த சக்கரத்துல அந்த களிமண்ணை கொண்டாந்து வைப்பாங்க.
கைகளால்
சென்டர்ல வச்சு அந்த சக்கரத்தை வேகமா சுத்தி விட்டுட்டு கையை அதுக்கு ஏற்ற மாதிரி லகுவா வைக்கும் போது அந்த ஸ்பீடுல அது ஒரு பானை மாதிரி உருவாகும்.
கைகளால் வரைந்தனர்.
பார்த்தியா, மண் வந்து எப்படி பானையை வட்டம் உருவாகுது. அப்புறம் ஒரு நூலை வச்சு அதை சரட்டுன்னு அறுத்து எடுப்பாங்க. அதை வந்து வேகமா அறுத்து எடுக்கணும்.
சக்கரத்திலிருந்து களிமண்
அந்த படத்தை மாதிரி மெதுவாக வராது, சரட்டுன்னு எடுப்பாங்க. கடைசியில் அந்த அடிப்பகுதியை தட்டி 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 சரி பண்ணுவாங்க. பண்ணிட்டு அப்புறம் இப்போ அது பச்சை மண்ணா இருக்கும், சரியா?
இந்த பானையை அடிபாகத்தை தொட்டு சரி செய்தனர்.
அப்போ தண்ணி ஊற்றணும்னா அப்போ உடஞ்சி போயிடும். ஸோ அந்த பானையை வந்து சுடணும். சுட்டா இங்கே பாரு, 2500 ஆண்டுகளுக்கு அப்புறமும் இப்படி இருக்கு பாரு.
பானைகளை சுடுவதற்காக சூளையை தயார்
ஸோ யாரோ நம்மளோட மூதாதையர்கள் வந்து சுட்ட பானை தான் இந்த பானை. சூளை ரெடி பண்றாங்க பாரு. சூளை ரெடி பண்ணி, சூளைன்னா என்ன, அந்த தட்டை மாறு விறகுகளை வச்சு அடுக்கி அதை எரிப்பாங்க. எரிச்சு அதை நல்லா எரிஞ்சு அந்த பச்சை மண்ணெல்லாம் சுட்டு ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறம் அதை எடுப்பாங்க.
எடுத்து வச்ச பானை தான் இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமும் நம்ம கண் முன்னாடி இருக்க இந்த பானைகள். ஸோ இதை தொடரும்போது எனக்கெல்லாம் அப்படியே சிலிர்க்கும். இதெல்லாம் யாரோ ஒரு சுற்றுப்பாரு யாரோ.
ஈஸ்வரன் என்ன பாக்குற? எலும்பு கூடா? எதோட எலும்பு கூடு? ஆ, மாடோட எலும்பு கூடா?
ஆனா இரும்பாலான ஒரு கோடாரி செஞ்சதுக்கு அப்புறம் ஒரே நாள்ல 10 மரங்களை வெட்டிடலாம். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உழுகிறோம்னு வச்சுக்கோங்க, மரக்கலப்பையை வச்சு உழுதா அரை அடி கூட உழுக முடியும். இரும்பு கலப்பை செஞ்சு வச்சு உழுகும் போது 2 அடி உழுதான். ஸோ இரும்பு கண்டுபிடிச்ச உடனே மனிதனுடைய வளர்ச்சி வந்து பல மடங்கு வந்துருச்சு. சரியா? ஏன்னா மனுஷன் வந்து கல்லுக்கும் இரும்புக்கான வித்தியாசத்தை உணர்றேன். இரும்பு தாதை எடுத்துட்டு போய் உலைகள் ரெடி பண்றாங்க, மண் உலைகளை. அதுக்குள்ள போட்டு கீழே தீய வச்சு இந்த உள்ள கொட்டுறாங்களா, அந்த இரும்பு தாதுகளை பூரா உள்ள கொட்டுறாங்க. மூலப்பொருள்கள்ங்கிறது இரும்பு தாது தான். இப்ப கூட நீ ஒரு காந்தத்தை வச்சு மண்ணில் அப்படியே தேய்ச்சனா என்ன கிடைக்கும்? இரும்பு தாது கிடைக்கும்ல. அதை மேலே கொட்டி கீழே விறகுகளை அடுக்கி இது ஒரு துருத்தின்னு பேரு. இது வழியே காத்து போக போக இந்த அமுக்குறாங்க பார்த்தியா? இப்பயும் உலைகள்ல எல்லாம் பாத்துருக்கீங்களா, துருத்தி வச்சிருப்பாங்க, காலை வச்சு மிதிப்பாங்க. ஆக்சிஜன் உள்ள போகணும் இல்லையா? உள்ள போய் போய் அந்த உலை வந்து வெறும் இதை மட்டும் வச்சு இழுப்பாங்க.
முன்னால அந்த தெருக்கல்ல வந்து ஈயம் பூசுறதுக்கு வருவாங்கல்ல சார், அவங்க யூஸ் பண்ண.
இந்த உலை வந்து என்னம்மா?
முன்னால தெருக்கல்ல ஈயம் பூசுறதுக்கு வருவாங்கல்ல, அவங்க எல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, இஎம்எஸ் வருவாங்கல்ல, அவங்க யூஸ் பண்ணாங்க. இன்னமும் பட்டறைகளை தான் வச்சிருக்காங்க.
ஆ.
ஸோ நல்லா வெந்து அதுக்கப்புறம் உலையை உடைப்பாங்க பாருங்க. இதை உலையை உடைச்சு இதை உடைச்சிருவாங்க. உடைச்சு உள்ள இருக்கக்கூடிய இரும்புகளை பூரா எடுப்பாங்க. இப்போ என்ன செஞ்சிடும்னா தாதுக்களை ஹீட் பண்ணும்போது என்னன்னா அது உருகி மொத்தமா ஒரே இதாயிரும். சரியா? அந்த இரும்பை எடுத்துட்டு வந்து மறுபடியும் வெப்பமூட்டுவாங்க. வெப்பமூட்ட உடனே அது கொல கொலன்னு ஆயிரும், குழம்பு மாதிரி ஆயிரும். அந்த இரும்பு குழம்பை தான் அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களா, மண்வெட்டியா, கலப்பையா, கடப்பாறையா, வாளா, கத்தியா, என்ன உருவத்துக்கு வேணுமோ அதில் வச்சு சுடு இரும்புல வந்து அடிப்பாங்க. அடிக்கிறாங்க பார்த்தியா? சுடு இரும்புல அடிச்சா தான் அது நம்ம நினைக்கிற ஷேப்புக்கு வரும். இறுகி போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, வராது. அந்த சூடான இரும்பை கொண்டு அப்படியே தணிப்பாங்க. சூடை வந்து தணிச்ச உடனே அது இறுகிரும். வாழாயிடுச்சு பார்த்தியா? அது நம்ம முல்லைப்பாட்டுல சொல்லியிருக்காங்க, இரவு பகல் செய்யும் தின்பிடி ஒள் வாள். பார்த்தியா? வாள் செய்யும் நுட்பம் அப்படியே தெரிஞ்சிருக்கு. இரும்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் மனிதனோட வளர்ச்சி பல மடங்கு ஆச்சு. இப்ப மரக்கலப்பை வச்சு உழுகும் போது ஒரு அடி கூட உழுக முடியாது, சரியா? ஆனா இரும்பு கண்டுபிடிச்சு உழுக ஆரம்பிச்சோம்னா 2 அடிக்கு உழுதுட்டாங்க. புரியுதா? அங்கெல்லாம் மனிதர்கள் சொல்லுது. அப்புறம் பாருங்க, பனன், பனை உரி, சாதன், இதெல்லாம் வந்து அந்தந்த பொருட்களோட பேரு. அயலகத்து தமிழ் பருவ. இங்க பாரு. ஏய் அதை கவனி. சங்ககால துறைமுகங்கள் கவனி. துறைமுகம்னா என்ன தெரியுமா? மனிதன் வந்து கடல் வழி பயணம் மேற்கொண்ட இடங்கள். பிரகாச தொடக்கூடாது இந்த இருக்குல்லையா, அந்த சிவப்பு கலர்ல போட்டிருக்காங்க பாரு, நங்கூரம், அதான் ஆங்கர். ஆங்கர் சிம்பிள் போட்டிருக்காங்களா? ஆங்கர்னா என்ன? கப்பலை படகை நிறுத்துறதுக்கான ஒரு டூல், அதான் ஆங்கர். இந்த ஆங்கர் போட்ட இடம் பூரா வந்து துறைமுகங்கள். சரியா? நொய்யல் ஆறு இருக்கு. இங்க பாரு துறைமுகங்கள் பாருங்க, சிவப்பு கலர்ல இருக்குல்ல.
நெசவு பருத்தி பெண்டிர் பணுவல் அன்ன. எப்படி வந்து பருத்தியிலிருந்து அவை நூல் எடுத்து செஞ்சான், தறி சுண்டுகள் இதுல வந்து பாரு. முதன் முதல்ல ஆடை உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் நாகரிகம் வளர ஆரம்பிச்சிச்சு. கவனி, இரும்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் மனிதனோட வளர்ச்சி இருந்துச்சா? பருத்தியில இருந்து ஆடை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நாகரிகம் வளர ஆரம்பிச்சிச்சு. இந்த இதுல சொல்றாங்க பாரு, முல்லைப்பாட்டுல சொன்ன வரிகளை பாரு, இந்த முதல்ல இருந்து பாரு, அவங்க எப்படி வந்து ஆடை தயாரிக்கிற நுட்பத்தை கண்டுபிடிச்சாங்க. சாயப்பட்டறைகள் பாரு, அப்பயே வந்து நெசவு தொழிற்சாலை, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வச்சிருந்திருக்காங்க. டெக்ஸ்டைல்ங்கிறது ஒரு நாகரிகத்தினுடைய உச்சகட்ட வளர்ச்சி. புறநானூற்றுல 125 பாடல சொல்லியிருக்காங்க, பருத்தி பெண்டிர் பணுவல். பருத்தி தான் அப்ப, வேற ரெக்ஸினோ பாலித்தீனோ கிடையாது, கெமிக்கல்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. பருத்தி பஞ்சை வச்சு அதை நூலா மாத்திருக்காங்க. ஏன்னா அந்த பஞ்சை வந்து ஒன்னோட ஒண்ணு சேர்த்து சேர்த்து ஒரே நெய்யா கொண்டு வரும்போது நீளமான நூலா கிடைச்சிருக்கு. அதை கொண்டு போய் சாயம் விட்டுருக்காங்க. வண்ணப்பொடிகள் எப்படி தயாரிச்சிருப்பாங்க? பழங்கள், கொட்டைகள், விதைகள், சரியா? இதெல்லாம் அரைக்கும் போது ஒரு ஒரு வண்ண கலவை கிடைச்சிருக்கு. இப்ப மாதிரி கெமிக்கல்லாம் கிடையாது. உலர வைத்தல், அந்த நூலை அதுல முக்கி சாஞ்சு வச்ச உடனே ப்ளூ கலர்ல, பச்சை கலர்ல, அந்த மாதிரி இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அப்புறம் அதை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நூலெல்லாம் ஒண்ணு சேர்த்து, இதுதான் முக்கியமானது, தறி நெசவு செய்தல், கைத்தறி மூலம் நெய்தல். நம்ம வரும்போது சோழவட்டி வந்தோமா, அதாண்டி குன்னத்தூர்ல இருக்கா, அங்கேயும் இன்னும் அந்த நெசவு செய்யறாங்க. குன்னத்தூர் கைலிகள்லாம் இன்னும் ஃபேமஸ். வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன்னா, நூல் ஒவ்வொரு நூலையும் நெருக்கிறது. அப்பவே பாரு, இளையணி வாரா ஒன்பூ கலிங்கம். அப்பவே பாரு, அவங்க வந்து சீப்புகள் செஞ்சிருக்காங்க, அணிகலன்கள் செஞ்சிருக்காங்க.
சீப்பு கூட இப்படி இல்ல இருக்கா?
ஆமா,
இந்த இப்படி
கடல் வழி வணிகம். இப்போ உள்ள போகும்.
கடல் வழி வணிகம், சீ ட்ரேட். வாங்க, கடல் வருது. ஏய் வாங்க, நைனா இதுதான் முதல்ல கண்டுபிடிச்சு பாய்மர படகு. இந்த இருக்குல்லையா பாய்மரம் கவனி, இந்த கப்பல் வந்து கடல்ல போயிருக்கும் போது காற்று அடிச்சுன்னு வச்சுக்கோ, இந்த பாய்மரத்தை அவுத்து விட்டுருவாங்க. அது இந்த காற்றை தடுக்கும், தடுத்த உடனே காற்றை தள்ளுமா, அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஸ்பீடா போகும். புரியுதா? ஸோ இந்த பாய்மர படகு தான் மனிதன் வந்து முதல்ல தயாரிச்சது. மேப் இல்ல, பாய் பெய்ய பெரிய போர்வை மாதிரி அது வந்து வச்சுக்கோங்க, கப்பல் வந்து காற்று வந்து அடிக்கும், காற்று அடிச்சு தள்ளும், மறைச்சிச்சுன்னு வச்சுக்கோ, காற்று மோதும்ல, படகு வேகமா போகும்.
வாழ்வும் வளமும். பண்டைய காலத்து மக்களின் லைஃப் ஸ்டைல் பத்தி இப்ப பார்க்கலாம்.
புறநானூறு 39 அந்த காலத்துல முதல்ல செங்கல் கட்டி சுவர் வச்சு சாக்கடை வச்சு ரொம்ப அழகா வாழ்ந்துருக்காங்க. நுட்பம் இரும்பு அறிவாள், இரும்பு அறிவாள் அயன் சிக்கல் இல்லையா?
நம்ம பார்த்தோம்ல.
இது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அருவா வந்து வேகமா போயிருக்கு. அறுக்கிறது எல்லாத்துக்குமே மண்ணருவாள் தான். சிக்கல் அப்படின்னா மண்ணருவாள், மண்ணருவாள் தான். இது பாரு, கருப்பு சிவப்பு ரெண்டு வண்ணத்தில் ஆன பானை. ஏன்னா ஒரே மண்ணு சுட்டோம்னா ஒரே கலர் தானே வரும். ஆனா அதுல ஒரு நுட்பத்தை பயன்படுத்திருக்கேன். இன்னோவேஷன், அதாவது invention happens once but innovation happens many times. இது பாரு, நீள் கழுத்து, அந்த குடுவை பாரு, வாய் சின்னதா வச்சு. இதெல்லாம் வந்து நம்ம இப்போ கேன் தூக்கிட்டு வரோம்ல, அந்த மாதிரி தூக்கி போறதுக்கு மூடி போட்டு அழகா பத்திரமா கொண்டு போறதுக்கு வசதி. இங்க பாரு, இது நீள் நீள் வண்ணமா இல்ல, பெரிய வாய், வாய் பாரு, அகண்டு இந்த குளம் குளம் வைக்கிறது.
பெரிய சட்டி அகண்டு விரிந்த வடிவம். அந்த காலத்துல
மிகப்பெரிய
ஸ்டார்ஸ்.
மணிகளா முத்து. ஆமா, இதெல்லாம் மணிகள் தான். அந்த கோர்த்துல கழுத்துல போட்டு வந்திருக்காங்க. ஆமா,
அங்க வரைஞ்சாங்களா சார்?
அதான் நேவி படிகள் வந்திருக்கேன், கப்பல் வந்திருக்கேன்.
அங்க
கப்பலோட சிம்பல் தான். கப்பலை தான் இப்படி சுருக்கமா வெட்டி போடுவாங்க. கப்பலோட சிம்பல் தான் இந்த நீளமா போட்டு. என்ன பண்ணிருக்காங்க? என்ன இதுல அந்த பானையில எப்படி சிம்பல் இருக்கா? இது வந்து ஒருவேளை அவனோட சிக்னேச்சர் மாதிரி நம்ம சைன் போடுறோம்ல. ஒவ்வொரு பானையிலையும் ஒரு குறிப்பிட்ட சிம்பல். சூரியன் போட்டிருக்காங்க, போட்டிருக்கு, புள்ளி வச்சிருக்க, அப்ப இல்லாதே இருக்கும். சரியா? அதே இடத்துல திரும்ப வருது. தோட்டத்தில் தோ இ தா இ. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்க்கணும். இதுதான் தமிழி, இது பிராமி. ஆல்பர்ட் அகழாய்வு.
இந்த தாயக்கட்டை
இவ சதுரங்கம், அந்த ஆடுபுலி ஆட்டம், இதுக்கெல்லாம் கடுமையான நுட்பங்கள். நல்லா கவனி.
சதுரம் சார், சதுரம்.
யார் ஒருத்தன் செஸ் விளையாடுவா தெரியுமா? அது வேலையெல்லாம் முடிச்சு ஃப்ரீ டைம் கிடைச்சாத இந்த தாயக்கட்டை உட்காந்து உட்காந்து மனிதன் பொழுதுபோக்குக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு இது வச்சிருக்காங்க.
அப்படியே கீழே உட்காந்துக்கிறியா? கீழே உட்கார்.
அப்ப அதுல இருந்தே தெரியுது நம்ம எவ்வளவு தூரத்துக்கு நேரம் மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அதுல தமிழன் சிறந்து விளங்கி இருக்கேன் அப்படின்னு பாரு. நொண்டி பாண்டி ஆடுறதுன்னு பேரு, தாயம் ஆடிருக்காங்க. அந்த பாட்டிகள் கூட இதெல்லாம் எண்கள் தெரியும்.
பகடை
அந்த பகடை லேசுல அந்த தாயக்கட்டை பூரா பார்த்தீங்கன்னா தந்தத்திலான செய்யப்பட்ட தாயக்கட்டைகள்.
12. ஆ,
கூட்டல் கழித்தல் ஸ்ட்ராட்டஜி பிளான் எதை நகர்த்தணும். அந்த மாதிரி பணக்கட்டைகளை வச்சு நம்ப வேண்டிய நம்மளோட அது போல அதை சக்கரங்களை நுட்பமா செதுக்கி அதுக்குள்ள பொருத்தி சக்கரங்களை வந்து கண்டுபிடிச்சு அதை ஒரு பொழுதுபோக்க சின்ன குழந்தைகள் விளையாண்டு இருந்திருக்கு.
நொங்கு வண்டி.
பட்டை மாதிரி ராட்டை மாதிரி சுத்தும்.
அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த ஆடுபுலி ஆட்டம். அந்த ஆடுபுலியெல்லாம் பார்த்தீங்கன்னா புலி 3 தான் இருக்கும், ஆடு 32 இருக்கும். இதை எப்படி லாக் பண்றது, ஒரு புலி எப்படி அடைக்கிறது, அது வந்து எப்படி தாவுறது அப்படின்னு திட்டமிடுது. ஸ்ட்ராட்டஜிக்கு இது ரொம்ப ரொம்ப பிரைன் கேம். அது செஸ் இருக்கு இல்லையா, அதுவே நம்ம கண்டுபிடிச்சதுதான் சதுரங்கம்னு சொல்லி ஒரு போர்க்களத்து வரும்போது எப்படி திட்டமிடணுங்கிறதுனால அடிப்படையில் வந்ததுதான். ஸோ தமிழன் பொழுதுபோக்குக்கு நேரம் ஒதுக்கி அந்த பொழுதுபோக்கையும் கூட தன்னோட அறிவுத்திறனை வளர்க்கறது பயன்படுத்திருக்கேன்னா அவனோட சிந்தனையின் செயல்பாடுகள் வந்து மேட்ச்லெஸ்.
அவ்வன் பதவன்
தமிழ் இலக்கியம்.
என்ன பார்த்த?
சேர்ந்த அவ்வன் பதவன் என்பவருக்கு எடுக்கப்பட்ட கற்கள்.
நான் எழுத்துக்கள் எழுதியிருக்காங்க, அதை நான் பார்த்துருக்கேன். அதை எங்கள் டீச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இது வந்து சமவெளியில் சின்னங்கள் சார்.
இதே மாதிரி இருக்கா?
ஆமாங்க டீச்சர்.
இது வந்து சின்னங்கள்.
எங்க?
இந்த இங்கே இதே மணிக்கு இந்த இருக்கு டீச்சர், இதே உனக்கு
ஆமா, ஏன்னா ஒரே மாதிரி விஷயங்கள் எல்லா இடத்துலயும் இருக்குது.
இது வந்து சான்றுகள், இது சின்னங்கள்.
டீச்சர், இதே உனக்கு இந்த
சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கேன்.
இது ஒரே
வெரி குட் காளிதா. சின்னங்கள் இப்போ இதை பற்றி கற்றுக்க போகிறோம்.
இந்த கழுத்துல ரெட்டையில மாட்டி பார்த்தோம்னு வச்சுக்கோ, நான் காட்டுறாங்கல்ல, அதான் அந்த
ஏசி ரூமில் அழகாக டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம். சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
அதுல இதுதான் தெரியும். இந்த மாதிரி கீழடி அகழ்வாராய்ச்சி இப்ப வரைக்கும் ஏழாம் கட்ட அகழாய்வு இருக்கு இல்லையா, அதுதான் அதனுடைய சுருக்கமான ஒரு விளக்கப்படம்.
செட்டு சார், செட்டு செட்டு
அவன் உருவாக்கின பானைகள், அதை உருவாக்கின உதை கிணறுகள், அதை உருவாக்கின வளையல்கள், அதை பயன்படுத்தின பொருள்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு மிகப்பெரிய சான்றுகள்.
அது உடஞ்சி
சரியா? அதை உலக நாடுகள் முழுக்க வந்து நீ பொய் கற்பனைன்னு எதையுமே புறந்தள்ளவே முடியாது.
அந்த பானை தான் இருக்கு.
நம்மளுடைய இலக்கியங்கள்லாம் உண்மைங்கிறதுக்கான மிகப்பெரிய சான்றுகள் தான் இதெல்லாம். இதை கொண்டு வந்த எல்லாருக்கும் வந்து நம்ம எப்படி நன்றி சொல்ல போறோம்னே தெரியல. இங்க பாரு, இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல.
அங்கே காமிக்கிறாங்க.
ஒரு மிகப்பெரிய பண்பாடு இருந்திருக்காங்க. மூடி போட்டிருக்காங்க.
சார், இதுல ஒரு மனிதன்.
ஒரு பானை கண்டுபிடிக்கிறது முக்கியம் இல்லை, அது விதவிதமான வாய் வச்சு அதுக்கு ஒரு மூடி போட்டு அதுல குறியீடுகள்லாம் வச்சு அதை பாரு என்னென்ன குறியீடுகள் போட்டிருக்காங்க.
இப்போ இருப்பேன், இப்ப இதுக்குள்ள இருப்பேன். தண்ணி
அதெல்லாம் ஆமா, அந்த இருக்குல்லையா முதுமக்கள் தாலி.
ஓ, ஆ,
ஸோ முதுமக்கள் வந்து அந்த காலத்துல ரொம்ப ஏஜ்டு ஆயிடுவாங்க, உயிர் மட்டும் போகாது, ஆனா செயல்பாடுகள்லாம் இல்லாம போயிடும். அவங்க நல்லா உள்ள வச்சு இல்ல அது ரொம்ப ஏஜ்டு ஆயிரும்டா, உயிர் மட்டும் போகாது, உயிர் கூடு மட்டும் உடம்பு விட்டு போகாது.
எதுக்கு சார் அப்படி பண்றாங்க?
ஆனா மற்ற இயக்கங்கள்லாம் நின்றும்.
பல ஆண்டு காலமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. 100 150 ஆண்டுகள்.
அப்புறம் இயக்கங்கள்லாம் நின்றும், சாப்பிட மாட்டாங்க, கண்ணு வந்து இமைக்காது, ரொம்ப வயசாகி அப்படியே தோண்டு போயிடுவாங்க. மூச்சு மட்டும் வந்துகிட்டே இருக்கும், ஆக்சிஜன் மட்டும் போய்கிட்டு இருக்கும், மூச்சு மட்டும் வந்துகிட்டு இருக்கும்.
வயசானவங்க மட்டும்தான் அப்படி பண்ணுவாங்களா?
அவங்க என்ன பண்றதுனே தெரியாது.
சார் மூடிட்டாங்க.
ரொம்ப வருஷம் ஆயிடும். இந்த
சார் மூடிட்டாங்களா?
இருக்குல்ல, அவங்கள வந்து ஒரு பானைக்குள்ள வச்சு அப்படியே இது பண்ணிடுவாங்க.
ஆமா, இதுதான்
ஏன் சார் வயசானவங்க மட்டும் பண்றாங்க?
பானை எல்லாம் சின்ன சின்ன பொருள்
இல்லப்பா, அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னே தெரியாத மாதிரி போயிடுவாங்க.
இது முதுமக்கள் தாலி.
90, 100, 120 வயசு ஆயிடும்.
சார். டீச்சர் அவங்க எலும்பு
120 வயசாகி வீட்டுல ஒரு மூலையில கிடப்பாங்க அவங்க. உயிர் மட்டும் இருக்கும், உயிர் மட்டும் இருக்கும்.
கத்தி, முள்ளு, அம்பு, அம்போட இது.
ம் ம்
உயிர் வந்து
கத்தி
ம்
அப்படியே கத்தி
அவ்வன் பதவன்
தமிழ் இலக்கியம்.
என்ன பார்த்த?
சேர்ந்த அவ்வன் பதவன் என்பவருக்கு எடுக்கப்பட்ட கற்கள்.
எழுத்துக்கள் எழுதி.
இருக்காங்க, அதை நான் பார்த்துருக்கேன். அதை எங்கள் டீச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இதே மாதிரி இருக்கா?
ஆமாங்க டீச்சர்.
எங்க?
இந்த இங்கே இதே மாதிரி இந்த டீச்சர், இதே உங்களுக்கு டீச்சர், இதே உங்களுக்கு இருக்கு.
Super super super. நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கேன். வெரி குட் காளிராஜ். வாழ்வும் வளமும். பண்டைய காலத்து மக்களின் லைஃப் ஸ்டைல் பற்றி இப்போ பார்க்கலாம்.
புறநானூறு 39 அந்த காலத்துல முதல்ல செங்கல் கட்டி சுவர் வச்சு சாக்கடை வச்சு ரொம்ப அழகா வாழ்ந்துருக்காங்க.